Kathai Malar சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முந்தைய நாள் இரவு அரை மனிதன் கதையை மன்னர் ஷாரியருக்கு கூறிய ஷாரஜாத் மறுநாள் இரவு கூலிக்காரன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். பாக்தாத் நகரம். அந்த நகர் வீதியில் கூலி வேலை செய்யும் இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அணிந்திருந்த ஆடைகள்தான் அழுக்காக இருந்ததே தவிர பார்ப்பதற்கு நம்மூர் ஹீரோ போல அழகாகவே இருந்தான். ஒரு நாள் அழகான இளம்பெண் ஒருத்தி தான் கடையில் வாங்கிய பொருட்கள் கொண்ட கூடையை எடுத்து வரச் சொன்னாள். அவனும் அந்த கூடையை சுமந்தபடி அவளோடு சென்றான். தன்னுடைய வீடு வரைக்கும் அவனை அழைத்துச் சென்றாள். தன்னுடைய வீட்டை அடைந்ததும் கதவை தட்டினாள் அந்த இளம்பெண். கதவு திறக்கப்பட்டது. கதவுக்கு அப்பால் இருந்தவள் இந்த பெண்ணை விடவும் பேரழகியாக இருந்தாள். கூலிக்காரனை வீட்டுக்கு அழைத்து வந்தவள் அந்த கூடையோடு அவனை வீட்டுக்குள் வரச் சொன்னாள். இவனும் வீட்டுக்குள் போனான். மாளிகை போல அலங்கரிக்கப்பட்டிருந்தது அந்த வீடு. அந்த வீட்டின் வரவேற்பு அறையில் கூடையை வைத்துவிட்டு அவன் நிமிர்ந்த போது மூன்றாவதாக இன்னொரு அழகியும் வெளியே வந்தாள். அந்த மூன்று பெண்களையும் தவிர அந்த வீட்டில் யாருமே இல்லை. குறிப்பாக எந்த ஆண்களும் கிடையாது. அதை உறுதி செய்த கூலிக்காரன் மனதுக்குள் ஒருவித சபலம் எட்டி பார்த்தது. கூடையை சுமந்து வந்ததற்கான கூலியை அவனிடம் முதல் அழகி கொடுத்தாள். கூலி வாங்கிய பிறகும் அங்கிருந்து போகாமல் வளைந்து நெளிந்து கொண்டிருந்தான். உனக்கு என்ன வேண்டும் என்று அந்த அழகி கேட்க, எனக்கு பசிக்கிறது, வீட்டில் ஏதாவது உணவு இருந்தால் தாருங்கள் என்றான். உடனே இரண்டாவது அழகி வீட்டுக்குள் சென்றாள். சிறிது நேரத்தில் ஒரு பீங்கான் தட்டு நிறைய உணவுடன் வந்தாள். கூலிக்காரன் அவள் தந்த உணவை ருசித்து சாப்பிட்டான். சாப்பாடு மிகவும் சுவையாக இருக்கிறது, இதை செய்தவர் கையில் தங்க வலையை நான் போட வேண்டும் என்றெல்லாம் பேசினான். ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்து கையும் கழுவியாகிவிட்டது. ஆனாலும் வீட்டை விட்டு வெளியே போகாமல் கையை பிசைந்தபடியே நின்றிருந்தான் அந்த கூலிக்காரன். அந்த பெண்களுக்கு அவன் என்ன எதிர்பார்க்கிறான் என்பது புரிந்து போயிற்று. அவர்கள் கேட்பதற்கு முன்பாக இவனே வாய் திறந்து கேட்டுவிட்டான். நீங்கள் மூன்று பேரும் பெண்களாக இருக்கிறீர்கள், அதுவும் தனியாக இருக்கிறீர்கள். நான் வேண்டுமானால் உங்களுடன் இங்கேயே தங்கிக் கொள்கிறேனே, நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் மறுக்காமல் செய்வேன் என்று வழிந்தபடியே சொன்னான் கூலிக்காரன். அதற்கு அந்த பெண்கள், நீ இங்கே எங்களோடு தங்குவதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இங்கே என்ன நடந்தாலும் அதற்கான காரணத்தை நீ எங்களிடம் கேட்கக்கூடாது என்று கூறினார்கள்.
உற்சாக மனநிலையில் இருந்ததால் அவர்கள் கூறியதன் அர்த்தத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பாமல் சம்மதம் சொன்னான். அவர்களுடனேயே அந்த வீட்டில் தங்கினான். இரவு வந்தது. கூலிக்காரனும் அந்த மூன்று பெண்களும் இரவு சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது வெளியே கதவு தட்டும் சத்தம் கேட்டது. மூன்று பேரில் ஒருத்தி மட்டும் எழுந்து சென்று கதவை திறந்தாள். வெளியே மூன்று ஆண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மூன்று பேரின் இடது கண்ணும் குருடாக இருந்தது. அவர்கள் தாங்கள் அங்கே ஒரு நாள் மட்டும் தங்க இடம் கேட்டார்கள். அவர்களையும் இங்கே என்ன நடந்தாலும் அது பற்றி கேள்வி கேட்க கூடாது என்கிற அதே நிபந்தனையுடன் வீட்டுக்குள் அனுமதித்தார்கள். புதிதாக வந்த மூன்று பேரும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு இரவு உணவை சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்ததும் ஏழு பேரும் ஆடிப்பாடி மகிழ்ந்தார்கள். நேரம் நள்ளிரவை நெருங்கியது. அந்த நாட்டின் மன்னர் இரண்டு மந்திரிகளுடன் மாறு வேடத்தில் அந்த வழியாக நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். இவர்கள் ஏழு பேரும் ஆடிப்பாடி மகிழ்ந்தது வீட்டுக்கு வெளியேயும் கேட்டதால் அவர்களின் வீட்டு கதவை தட்டினார் மன்னர். ஒரு பெண் வேகமாக வந்து கதவை திறந்தாள். மன்னரும் இரண்டு மந்திரிகளும் மாறு வேடத்தில் அங்கே நின்றிருந்தார்கள். மூன்று பேரும் தங்களை வெளியூர்வாசிகள் என்றும் ஒரு நாள் மட்டும் தங்க இடம் வேண்டும் என்றும் கேட்டார்கள். ஏற்கனவே அங்கே வந்து சேர்ந்தவர்களுக்கு விதித்த இங்கே என்ன நடந்தாலும் ஏன் என்று கேள்வி கேட்க கூடாது என்கிற நிபந்தனையுடன் அவர்களுக்கும் அனுமதி தந்தார்கள் அந்த வீட்டு பெண்கள். ஏற்கனவே வீட்டிற்குள் இருந்த ஏழு பேருடன் மாறு வேடத்தில் வந்த மன்னரும் இரண்டு அமைச்சர்களும் சேர்ந்து கொண்டார்கள். இப்போது வீட்டில் உள்ளவர்களின் எண்ணிக்கை பத்தானது. வீட்டுக்கு புதிதாக வந்து சேர்ந்த மன்னரும் மந்திரிகளும் உணவையும் மதுவையும் மறந்துவிட்டு அவர்களோடு உற்சாகமாக நடனமாடினார்கள். சிறிது நேரம் சென்றிருந்த நிலையில் மூன்று பெண்களில் ஒருத்தி இரண்டு நாய்களை வீட்டுக்குள்ளிருந்து இழுத்து கொண்டு வந்தாள். மற்ற இரண்டு பெண்களும் அந்த நாய்களை கம்பால் கைவலிக்க அடித்தார்கள். நாய்கள் கதறி குரைத்தன. ஆனாலும் அந்த பெண்கள் விடாமல் அடித்தார்கள். ஒரு கட்டத்தில் நாய்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்தன. பிறகு அந்த பெண்கள் என்ன நினைத்தார்களோ அந்த இரண்டு நாய்களையும் தங்கள் மடியில் கிடத்தி கொண்டு கதறி அழுதார்கள். அங்கே இருந்த மன்னர், இரண்டு மந்திரிகள், கூலிக்காரன் மற்றும் மூன்று ஒற்றை கண்ணர்களுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. வீட்டுக்குள் என்ன நடந்தாலும் அது பற்றி கேள்வி கேட்க கூடாது என்று ஏற்கனவே அந்த பெண்கள் நிபந்தனை விதித்திருந்ததால் ஏழு பேரும் மௌனமாக இருந்தார்கள். சிறிது நேரத்தில் மூன்று பெண்களில் மூத்தவள் ஒரு புல்லாங்குழலை எடுத்து அதில் சோக கீதம் வாசித்தாள். மற்ற இரு பெண்களும் மயங்கி கிடந்த நாய்களை தங்கள் மடியில் கிடத்தி கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருந்தார்கள்.
அங்கே இருந்த ஆண்களான ஏழு பேருக்கும் அங்கே என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. வில்லங்கமான இடத்துக்கு வந்துவிட்டோமோ என்று பரிதவித்து போனார்கள். அப்போது அவர்கள் எதிர்பாராத விதமாக அழுது கொண்டிருந்த பெண்களில் ஒருத்தி மயக்கம் போட்டு கீழே சரிந்தாள். அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து மயக்கம் தெளிய வைத்த மற்ற இரு பெண்களும் மயங்கிய பெண்ணின் ஆடைகளை களைந்து வேறு ஆடை அணிவித்தார்கள். அப்போது அந்த பெண்ணின் உடலில் ஏழு பேரும் கண்ட காட்சி விசித்திரமாக இருந்தது. கம்பால் கடுமையாக தாக்கியது போல் அவள் உடல் முழுவதும் நிறைய இரத்தக்கட்டுகள் இருந்தன. இதற்கு முன்பு இரு நாய்கள் மீது விழுந்த அடி இவள் மீதுதான் ஒட்டுமொத்தமாக விழுந்திருக்கிறது. விருந்தாளியாக வந்த ஏழு பேருக்கும் ஒரே குழப்பம். எல்லா இடங்களிலும் தீர்ப்பு வழங்கி பழக்கப்பட்ட மன்னருக்கு அங்கே என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அப்பாவி போல் அருகிலிருந்த இரு மந்திரிகளையும் பார்த்தார். மந்திரிகள் மன்னருக்கு பதில் சொல்ல தெரியாமல் தலைகுனிந்தார்கள். பிறகு அந்த வீட்டின் மூத்தவள் வீட்டுக்குள் எழுந்து போனாள். சிறிது நேரத்தில் திரும்பி வந்தாள். அவள் கையில் ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீரை கொண்டு உடல் முழுவதும் இரத்தக்கட்டு தழும்புகள் இருந்த பெண்ணின் உடலில் துணியால் துடைத்தாள். அவளுக்கு வேறு ஆடையை அணிவித்தாள். பிறகு மறுபடியும் புல்லாங்குழலை எடுத்து சோக கீதம் வாசித்தாள். அரை மணி நேரம் கடந்திருக்கும். சோக கீதம் வாசிப்பதை நிறுத்தினாள். அக்கணமே தரையில் விழுந்து புழு போல துடித்தாள். தன்னுடைய ஆடையை கிழித்து எறிந்தாள். இப்படியெல்லாம் அங்கே நடக்கும் என்று மன்னர் உள்ளிட்ட அந்த ஏழு பேரும் நினைக்கவில்லை. அந்த பெண்கள் ஏன் நாய்களை அடிக்க வேண்டும்? அடித்துவிட்டு மயங்கி போன நாய்களை ஏன் மடியில் கிடத்தி அழ வேண்டும்? நாய்கள் மீது அடித்த அடி ஒரு பெண்ணின் உடலில் விழுந்தது ஏன் என்றெல்லாம் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அந்த இடத்துக்கு வந்தது தங்களது தவறு என்றும் பேசினார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்ததை அந்த வீட்டின் மூத்தவள் கேட்டுவிட்டாள். வீட்டுக்குள் முதலில் நுழைந்த கூலிக்காரன் அருகில் வந்தாள். அவனது கன்னத்தை செல்லமாக தட்டி, இவ்வளவு நேரம் நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டாள். வேறொன்றும் இல்லை, நீங்கள் ஏன் அந்த நாய்களை அடித்தீர்கள், பிறகு ஏன் அதை மடியில் கிடத்தி அழுதீர்கள் என்பதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தோம். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று அந்த பெண்கள் விதித்திருந்த நிபந்தனையை மீறி கேட்டுவிட்டான். உடனே மற்ற ஆறு பேரையும் பார்த்தவள், இவன் சொல்வது எல்லாம் உண்மைதானா என்று கேட்டாள். ஏற்கனவே பயத்தில் இருந்த அவர்கள் ஆமாம் என்று உண்மையை உளறிவிட்டார்கள். இதற்கு பிறகுதான் அங்கே அப்படி ஒரு சம்பவமே நடந்தது. புன்னகையோடு பேசிய மூத்தவளின் முகம் சட்டென்று கொடூரமாக மாறியது.
தரையை தன் காலால் ஓங்கி மிதித்தாள். சட்டென்று அந்த இடத்தில் பூமி இரண்டாக பிளந்தது. அதற்குள்ளிருந்து கருப்பு நிற உருவம் கொண்ட ஏழு பூதங்கள் வெளியே வந்தன. அவை பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தன. அந்த பூதங்களின் கைகளில் கூர்மையான வாள்கள் இருந்தன. அந்த பூதங்களை பார்த்த மன்னர் உள்ளிட்ட ஏழு பேரும் நடுங்கினார்கள். பூதங்களை பார்த்த மூத்தவள், இவர்கள் ஏழு பேரும் எங்களுடைய விஷயத்தில் வீணாக தலையிட்டு விட்டார்கள். இவர்களை கட்டி போட்டு உரிய தண்டனையை உடனடியாக கொடுங்கள் என்று உத்தரவிட்டாள். அடுத்த நிமிடமே ஏழு பேரின் கைகளும் கால்களும் இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டன. மூன்று ஒற்றை கண்ணர்களும் உயிர் போகும் பயத்தில் அந்த பெண்களுக்கு சாபம் கொடுத்தார்கள். பெண்களே, நீங்கள் அநீதியை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் மூன்று பேரும் ஏற்கனவே துயரத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு காரியத்தை செய்வதை அந்த இறைவனே ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று கதறினார்கள். அப்படியென்றால் முதலில் உங்களை தான் கொல்ல வேண்டும் என்று கூறிய அந்த பூதங்கள் அந்த மூன்று ஒற்றை கண்ணர்களையும் கொல்ல வாளை ஓங்கின. வேண்டாம் வேண்டாம், தயவு செய்து எங்களை வாழ விடுங்கள். எங்கள் வாழ்க்கையே நரகமாகிவிட்டது. இனியாவது நல்ல வாழ்க்கை வாழ விடுங்கள் என்று அவர்கள் கெஞ்சினார்கள். அவர்கள் மூன்று பேரும் இப்படி சொன்னது அந்த மூத்தவளை என்னமோ செய்திருக்க வேண்டும். இப்போதைக்கு இவர்களை கொல்ல வேண்டாம் என்று அந்த பூதங்களை தடுத்து நிறுத்தியவள், உங்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மூன்று பேரிடமும் இடது கண் மட்டும் குருடாக உள்ளது. ஏன் இப்படி ஆயிற்று? அது பற்றி முதலில் சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களை கொல்லலாமா வேண்டாமா என்பது பற்றி நான் முடிவு செய்கிறேன் என்று சொன்னாள். உடனே அந்த மூன்று ஒற்றை கண்ணர்களின் முதலாவது ஒற்றை கண்ணன் தன்னுடைய கதையை அவளிடம் கூற ஆரம்பித்தான். இதுவரைக்கும் நம்ம kathai malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.